My Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தவம் செஞ்சு சிவனை வணங்கி ஒரு குகையை உருவாக்கி அதுல சில சாமி சிலைகளை பிரதிஷ்டம் பண்ணி இங்கிருந்து போய் திருப்பதியில ஜீவசமாதியான ஒரு சித்தருடைய குகைக்கு தான் இப்ப நம்ம வந்திருக்கிறோம். அந்த சித்தருடைய பெயர் கொங்கண்ண சித்தர் அப்படிங்கிறது. நம்ம நிக்கிற இடம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஊதியூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல தான் நிக்கிறோம். அந்த கிராமத்துல இந்த ஊதிமலையை வச்சுதான் கிராமத்துக்கே ஊதியூர் அப்படின்னு பேர் வந்தா சொல்லப்படுது. அது நமக்கு பின்னாடி தெரிகிறது தான் முன்னாடி இருக்கிற முருகன் கோயில். அந்த முருகன் கோயிலை தாண்டி போனோம்னா கொங்கண்ண சித்தருடைய சீடர் தம்புரான் சித்தர் ஒருத்தர் இங்க வாழ்ந்திருக்காரு. அவருக்கு ஜீவசமாதி இங்கேயே ஆயிருக்காரு. அதோடைய நினைவு ஜீவசமாதி கோயிலும் இங்க இருக்கு. அதையும் நம்ம இப்ப பார்க்க போறோம். அதை தாண்டி யாருமே இதுவரைக்கும் பா போக முடியாத சித்தர் கொங்கண்ண சித்தர் தவம் இருந்த ஒரு மிகப்பெரிய குகை ஒண்ணு இங்க இருக்கு. இது ஒண்ணு, அதை பார்க்க தான் இப்ப போயிட்டு இருக்கோம். ரெண்டாவது, விசேஷ காலங்கள்ல ஒவ்வொரு மாசமும் பௌர்ணமி அன்னைக்கு இந்த கோயில்ல ஒரு மூலிகை ரசம் ஒண்ணு பொதுமக்களுக்கு வழங்கப்படுது. அதை மூஞ்சியில தெளிச்சாங்கன்னா பித்து பிடிச்சவங்க, பைத்தியம் பிடிச்சவங்க, நோய்வாய்ப்பட்டவங்க எல்லாம் குணமாகறாங்கிறது ஒரு வரலாறா சொல்லப்பட்டு இன்றைக்கு வரைக்கும் அது நடந்துகிட்டு இருக்கு. இது ரெண்டாவது. மூணாவது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கொங்கண்ண சித்தர் நடமாட்டம் இன்னும் இங்க இருக்கு அப்படின்னு ஒரு தகவல் ஒண்ணு சொல்லப்படுது. அது எப்படி எல்லாத்து கண்ணுக்கும் தென்பட்டுருவாரா, போனவங்க எல்லாம் பாத்திர முடியுமான்னா அப்படி கிடையாது அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. ஒவ்வொரு மனிதருக்கும் ராசி நட்சத்திரம்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? அந்த ராசி நட்சத்திரப்படி அந்த ராசிக்காரங்களும் அந்த நட்சத்திரம் சம்பந்தப்பட்டவங்களும் வரும்பொழுது அவங்க கண்ணுக்கு மட்டும் கொங்கண சித்தர் தென்படுவதாக ஒரு தகவல் உறுதியாக சொல்லப்பட்டிருக்கு கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி. நம்ம இந்த கோயிலுக்கு தான் இப்ப இங்க வந்திருக்கிறோம். முருகனை வணங்கிட்டு அதுக்கப்புறம் தம்புரான் சித்தரை பார்த்துட்டு அவருடைய ஜீவசமாதி இடத்த பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொங்கண்ண சித்தர் தவம் பண்ண இடத்தையும் நம்ம போய் இன்னைக்கு பார்க்க போறோம். மக்களுக்காகவும் நம்ம சேனலுக்காகவும் இதை வெளிப்படுத்துறோம். சேனலை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முழு வீடியோ பார்த்தா தான் முழுமையானது தெரியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே பண்ணிக்கங்க. அப்பதான் நாங்கள் கொடுக்கக்கூடிய வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். இப்போ குகைக்கு போகலாம் வாங்க.
மேல சித்தருடைய குகைக்கு பக்கத்துல மிருகங்கள் நடமாட்டம் கூட இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த கோயில்ல குறைஞ்ச படிக்கட்டுகள் தான், ஒன்றும் அதிகமா. அந்த ஃபர்ஸ்ட் இருக்கிற முருகன். நீங்க இங்கே தான் இருப்பீங்களா? இங்கே நீங்க சாப்பிடுங்க. மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டீங்களா? ஆ, அப்படிங்களா? பூட்டி இருக்கு முருகன் கோயில். சரி, நம்ம அடுத்து தம்புரானுடைய ஜீவசமாதிக்கு போவோம். சித்தர் செட்டி தம்புரான் ஜீவ ஜோதி செல்லும் வழின்னு போட்டிருக்கு. இதில் தான் போகணும். தம்புரானுடைய ஜீவசமாதிக்கு அருகில வந்துட்டோம். காலணிகளை இங்கே விடவும்னு இருக்கு. தம்புரான் செட்டி தம்புரான் சித்தர் வந்து தவம் பண்ண இடம். இருட்டா இருக்கு. இந்த இடத்துலதான் இந்த இடத்துலதான் தவம் பண்ண இடம். அங்க சித்தருடைய படங்கள் வச்சிருக்கு. அருள்மிகு செட்டி தம்புரான் திருக்கோயில். அதாவது அவர் ஜீவ சமாதியான குகை இதுதான். அவருடைய சிலை இங்க வைக்கப்பட்டிருக்கு. அவருடைய சிலை இங்க வச்சிருக்கு. பக்கத்துல ஏதோ சாமி இருக்கு. இதையும் பூட்டி இருக்கு, அதனால உள்ள போக முடியல. கொங்கண சித்தருடைய சீடரை பார்த்துட்டு இப்ப கொங்கண சித்தருடைய குகைக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். வெறும் ஒத்தையடி பாதை தான். அதாவது ஒரு ஆளே நடந்து போறது ரொம்ப சிரமமா இருக்கக்கூடிய ஒரு வழித்தடமா இருக்குது. பாறைகள் தான். நம்ம போன தடவை போன அதே மாதிரி ரெண்டு மூணு கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்றாங்க இந்த பாறை வழியாவே. அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். நேயர்களே, இப்ப பாத்தீங்கன்னா இந்த செடி பூரா முள்ளு முள்ளா இருக்கு. இந்த செடிக்கு பேரு அரப்பு செடி. அரப்பு செடின்னா இப்போல்லாம் நம்ம ஷாம்பு போடுறோம், சீவக்காய் போடுறோம் இல்லையா? அந்த சீவக்காய்க்கு முன்னாடி இந்த தலையை தான் பக்குவப்படுத்தி அரைச்சு தலைக்கு போட்டு குளிப்பாங்க அரப்பா. இப்போ யாரும் செய்யறதில்ல, இதை பண்றதில்ல. ஆனா இதுதான் இயற்கையான தலைக்கு போடுற ஒரு ஷாம்புன்னே சொல்லலாம். அப்படி கூட வச்சுக்கலாம் இதைய. அதுதான் இது. மழை பெஞ்சிருச்சு, நினைஞ்சிட்டே வந்தோம். ஒரு அடியா கொங்கண சித்தருடைய கோயிலுக்கு வந்து சேர்ந்துட்டோம். அதுக்கு முன்னாடி கிணறு, இந்த தீர்த்த கிணறுன்னு சொன்னாங்கல்ல, இதுதான் அதுங்க. இந்த மலையிலையும் கூட இப்படி ஒரு தீர்த்த கிணறு இருக்கு. கிணத்துல தண்ணி வத்தாம இருக்கு. இந்த தண்ணிய இந்த பித்து பிடிச்சவங்க, பைத்தியம் பிடிச்சவங்க, இவங்களுக்கெல்லாம் தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனையை பண்ணவங்க, தண்டனை அனுபவிச்சவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து இதை தெளிச்சா அந்த நோய் குணமாயிரும், அந்த பித்து பிடிச்சது, அந்த பைத்தியம் எல்லாம் குணமாயிரும்னு ஒரு ஐதீகம். நம்ம கொங்கண்ண சித்தர் திருக்கோயிலுக்கு வந்துட்டோம்.
தேடி வந்த கொங்கண சித்தர் திருக்கோயில் இதுதான். பையெல்லாம் வெளியில் வச்சிடணுமா? நம்ம கொங்கண சித்தரை வணங்கிக்குவோம். நுழைஞ்சோன்னையுமே கொங்கண சித்தருடைய ஒரு சிறிய வெண்கல உருவச்சிலை வச்சுருக்காங்க. அதுல இருந்து அப்படியே பார்த்தோம்னா அவருடைய சன்னிதானம் அங்கே இருக்கு. இதில் தினந்தோறும் பூஜை எல்லாமே நடக்குது. கொங்கண சித்தருடைய கோயில். இதுக்கு மேலே தான் அவர் தவம் பண்ண அந்த பாறை இருக்கு, அந்த குகை இருக்கு. இதுதான் கீழே கட்டியிருக்கிற கோயில். இங்கே ரெகுலராக தினந்தோறும் பூசாரி இருக்காங்க. அவங்க பூஜை பண்ணுறாங்க பூஜை பண்ணுறாங்க தினந்தோறும். அந்த கோயில்லையே இடதுபுறமா ராகு கேது சிலை வச்சு வடி வழிபட்டுட்டு வர்றாங்க. அது இங்கே இருக்கு. இங்கே தீபம் போடுறாங்க. கோயிலுடைய சைடு தோற்றம், கொங்கண சித்தர் கோயிலுடைய சைடு தோற்றம். இதுக்கு மேலே தெரிகிற அந்த பாறை தான் கொங்கண சித்தர் தவம் பண்ண குகை. அங்கே தான் நம்ம இப்போ போகிறோம். எந்தெந்த அன்னைக்கு என்னென்ன மாதிரியான அபிஷேகங்கள் பூஜைகள் இங்கே நடக்குதுன்னு சொல்லி இங்கே போர்டு அட்டவணை வச்சுருக்காங்க கோயில் நிர்வாகத்து சார்பில். அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே தினந்தோறும் அன்னதானம் போடுறாங்க. இந்த அன்னதான உணவு சாப்பிட்றதுக்கு தட்டுகள்லாம் இங்கே கழுவி அடிக்க அடுக்க அடுக்கி வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் தினசரி அன்னதானம் போடுறாங்க. போதுங்க ஐயா, நம்மளும் அன்னதானம் வாங்கிட்டோம். சுட சுட இங்கே அன்னதானம் கிடைக்குது. குழம்பு மட்டும் ஊத்துங்க. போதும். கொங்கணச்சித்தர் கோயிலை வந்து அடைஞ்சிட்டோம். இங்கே நல்ல வீட்டில் சமையல் பண்ண மாதிரி ஒரு நல்ல அன்னதான சாப்பாடு இங்கே போட்டாங்க. சாப்பிட்டோம். சாப்பிட்டு இப்போ சிவாசாமி இங்கே இருக்காரு. இங்கே இருக்கிற குருக்கள்ல அவர்கிட்ட இந்த கோயிலை பற்றியும் இந்த குகையை பற்றியும் வரலாறு கேட்க போகிறோம். அவரே அதை விளக்கி நமக்கு சொல்ல போறாரு. இங்கே தான் இருக்கார். வணக்கங்க ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ஐயா சொல்லுங்க, இப்போ நாங்கள் டிவியிலேருந்து வந்திருக்கோம்.
சரிங்க.
இது இந்த இந்த கொங்கண சித்தருடைய சிறப்பு என்ன, இந்த கொங்கண சித்தருடைய வரலாறு என்ன, இதை பூரா கொஞ்சம் எங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
சரி. இது பொன்னூதி மாமலை ஊதியூர், இந்த ஊர் பேர், இந்த மலை பேர் பொன்னூதி மாமலைங்கிறது இந்த மலை பேர். மருந்தாக கொடுத்துருக்காரு. அவர் இங்கே மூலிகையில் தங்கத்தை உருவாக்கி எல்லாத்துக்கும் கொடுத்ததுனால நாங்கள் வந்து தங்கத்தை உருவாக்குற ஃபார்முலா அவங்களுக்கு எல்லாத்தையும் அவர் மறைச்சதுனால இப்போ நாங்கள் வந்து என்ன செய்யறோன்னா ஒரு ஒரு பௌர்ணமி அன்னைக்கும் இந்த மூலிகை ரசம் காய்ச்சுறோம். அந்த மூலிகை ரசத்துடைய சக்கை இருக்கு இல்லைங்களா, அது அங்கே இருக்க ட்ரேல இருக்க அந்த மூலிகை ரசம், அந்த சக்கை பாருங்க காய போட்டிருக்கோம்.
சரி
அது நூற்றி நாற்பத்தெட்டு மூலிகை இருக்கு. அதில் அந்த மூலிகை காய்ச்சின சக்கையும் எடுத்து வச்சிருக்கிறோம். அதை வந்து தேய்பிறை பஞ்சமி திதி அன்னைக்கு ஒரு யாகம் வளர்த்தி அந்த யாகத்தில் இருக்க திண்ணீரை எடுத்து வச்சு, அந்த சாம்பலை எடுத்து திண்ணீர் அது அதை எடுத்து வச்சு பௌர்ணமி அன்னைக்கு ஒரு ஒரு அபிஷேகம் நடக்கும் நைட்டு ஒம்பது மணிக்கு. எல்லா அபிஷேகம் முடிஞ்ச ஒரு கடைசியாக ஒரு பத்தாயிரம் ஒரு ரூபா காசை சாமி மேலே கொட்டுவோம்.
சரி.
கொட்டிட்டு நாங்கள் தயாரித்த அந்த திருநீரை அவர் மேலே கொட்டி அதை வலிச்செடுத்து இங்கே வர்ற எல்லாத்துக்குமே அந்த அவர் சொர்ணத்தை கொடுத்தாரு. எங்கனால அது முடியாதனால இந்த ஒரு ரூபா காயின்.
ஓ, இந்த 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 காசுடைய வரலாறு அதான். இது அதான் வச்சிருக்கீங்க. அந்த அந்த பத்தாயிரம் காசுகளை கொட்டி அந்த திருநீரை உருவாக்கின அது அதோடைய இதுதான் இது.
ஆமாம், அதை வ இப்போ இந்த நேற்று பௌர்ணமிக்கு கூட்டம் கம்மியாக இருந்ததுனால மழை பெஞ்சது. இந்த பௌர்ணமி நல்லா மழை பெஞ்சதுனால கூட்டம் கம்மியாக இருந்ததுனால மிச்சம் இருக்கு, இல்லைன்னா மிச்சம் இருக்காது.
மிச்சமாயிருக்கு.
இந்த காசும் இந்த மூலிகை திண்ணீரும் அவங்க வர்ற எல்லாத்துக்கும் கொடுப்போம். குடிக்கிறதுக்கு மூலிகை கஷாயம் ஃப்ரீயாக கொடுத்துருவோம். வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறதுக்கு பாட்டிலில் வச்சுருக்கோம். சர்வ ரோக நிவாரணி வர்ற அத்தனை பேர்த்துக்கும் நேர காலம் இல்லாமல் எந்நேரம் வந்தாலும் பசிக்குதுன்னா சாப்பாடும் கொடுத்துட்றோம். இது கொங்கண சித்தர் கோயில். மேலே வந்து குகை இருக்கு. அந்த குகை வந்து தியானம் இருக்க தெரிஞ்சவங்களுக்கு சொர்க்கம். என்னங்க, தியானம் இருக்க தெரிஞ்சவங்களுக்கு ரொம்ப அற்புதமான இடம். ஆனால் கொங்கணர் அங்கே தவம் இருந்தாருன்னா இல்லை, அவர் வந்து கொங்கணரும் போகரும் போயிட்டு வர்றதுக்கு அது ஒரு வழித்தடம். இங்கேருந்து பழனிக்கு பாதை இருக்கு, குகைக்கு குகை வழியா. அதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல எங்க முன்னோர்கள், எங்க பாட்டன் அதை மூடிட்டாங்க. ஏன்னா உள்ள போனவங்க வெளியே வரல. அவங்க போனாங்கன்னா அவங்க மனுஷனா போவாங்க, கடைசியில இடத்துக்கு தகுந்த மாதிரி குறிக்குவாங்க, புழு பூச்சியாங்க கூட போயிடுவாங்க. நம்ம அப்படி போக முடியாதனால அதை மூடிட்டாங்க. ஏத்தாப்புல இருக்க பாறையில நாங்க வந்து ஒரு ஒரு பௌர்ணமிக்கு முதல் நாள் வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவங்கள அங்க படுக்க வைக்கிறோம். ஏன்னா அந்த அன்னைக்கு மற்றவங்களுக்கு அனுமதி இல்லை. பௌர்ணமி அன்னைக்கு ஜென்ரலா எல்லாரும் படுத்திருப்பாங்க நைட்டு. பௌர்ணமிக்கு அடுத்த நாள் வந்து கேன்சர் பேஷண்ட்டுகளுக்கு அங்கே படுக்க வைக்கிறோம். நிறையா பேர் வந்து படுக்கிறாங்க. அவங்க நோய் வந்து அதை படுத்துட்டு காலையில் இந்த மூலிகை கஷாயத்தை வாங்கிட்டு போயிடுவாங்க. எந்த மருந்து இல்லாமல் எது இல்லாமல் அவங்க இன்னைக்கு வரைக்கும் நல்லா இருக்காங்க. இதுதான் இந்த கோயிலுடைய சிறப்பு.
ரொம்ப நன்றி. ஏன்னா
இதுதான் சொர்ண அபிஷேக காசு.
சரிங்க.
இங்க வந்து யாரு என்ன நிலைமையில வந்தாலும் இந்த காசும் இந்த மூலிகை திண்ணீரும் கொடுத்துருவோம். அதே மாதிரி அன்னதானம் கொடுத்துருவோம். இங்க அன்னதானத்துக்கு வந்து ட்ரஸ்ட்டோ இல்லை கவர்மெண்ட் இதோ எதுவும் இல்லை. இங்க வர்றவங்க கொடுக்கறத வச்சு நாங்கள் வர்றவங்களுக்கு அன்னதானம் கொடுக்குறோம். இங்க நோட் இருக்கு, அன்னதானத்துக்கு எழுதுறவங்க எழுதிக்கலாம்.
இந்த காசை நாங்கள் ஏதாவது பர்ஸில் வச்சுக்கலாமா இல்லை வீட்டில் வச்சுக்கலாமா?
பத்திரமா வச்சுக்கோங்க, பத்திரமா வச்சுக்கோங்க. ஏதாவது முக்கியமான காரியத்துக்கு போகும்போது கொண்டு போங்க.
ஏதாவது உடல்நலம் சரியில்லை, கட்ட கட்ட கனவாக வந்துட்டு இருக்குன்னா தலகாணி கடையில் ஒரு மஞ்சள் துணியில கட்டி வச்சு படுத்தீங்கன்னா கனவு வராது. அதே மாதிரி வீட்டு இந்த காசு உள்ளே போகிற இடத்துல வீட்டில் இருக்கிற பிணிகள் வெளியேறிடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு தென்புறத்துல இப்படி ஒரு பாறை ஒன்று இருக்கு. இந்த பாறை வந்து இந்த பாறை வந்து இந்த பௌர்ணமி அன்னைக்கு, அமாவாசை அன்னைக்கு, திதி அன்னைக்கெல்லாம் வந்து இந்த கேன்சர் ப நோய் வந்தவங்க, புற்றுநோய் புற்றுநோய் வந்தவங்க, அப்புறம் இந்த பைத்தியம் பிடிச்சவங்க, இந்த புத்தி பேதரிச்சவங்க, இவங்கெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து நைட்டு இரவே வந்துடுறாங்க. இரவே வந்து அடுத்த நாள் காலையில் பூஜைக்கு இரவே இங்கே படுக்க வச்சு அவங்கள தூங்க வச்சு அதுக்கப்புறம் பூஜை பண்ணுறாங்க. பண்ணும்போது வந்து அந்த வியாதியெல்லாம் முழுமையாக குணமாகுதுங்கிறது இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கிற ஒரு உண்மை நிகழ்வாக இருக்கு. இப்போ நம்ம ஒரு வழியா சித்தருடைய கொங்கண சித்தருடைய கோயிலை பார்த்துட்டு இப்போ அவர் தவம் பண்ண குகைக்கு போயிட்டு இருக்கோம். இப்போ தான் பயணம் தொடங்கிட்டு இருக்கோம். இந்த வழி ரெண்டு வழி இருக்கு. இதில் போகணுங்களா? இதில் தான் போகணும். கிட்டத்தட்ட பக்கத்தில் வந்துட்டோம். என்ன கொஞ்சம் தூரம் போனால் அந்த குகைக்கு, தவம் பண்ண குகைக்கு போயிடலாம். கொங்கண சித்தருடைய குகைக்கு. ஆ அவ்வளோதான் வா. கிட்டத்தட்ட மலையை பூரா கடந்து கொங்கண சித்தருடைய தவநிலை குகைக்கு வந்துட்டோம். வாங்க குகையை பார்க்கலாம். இது வழியா போக முடியாது. குகைக்கு பக்கத்திலே வந்துட்டோம். அந்த குகைக்குள்ளதான் இப்போ போக போறோம். இப்போ எல்லா மலையும் கடந்து அந்த கோயிலெல்லாம் பார்த்துட்டு இப்போ அந்த கொங்கண சித்தர் தவம் பண்ண குகைக்கு வந்துட்டோம். வாங்க உள்ள போகலாம். ஒரு ஆள் நடந்து போகிற அளவுக்கு கூட இல்லை. கொஞ்சம் இந்த பேக் முடி இதில் நம்ம கஷ்டப்பட்டு தான் போகணும். வாங்க, இப்படித்தான் போயாகணும் இந்த குகைக்குள்ள. வாங்க, இப்படித்தான் போயாகணும். நம்ம வந்துட்டோம்.
சொல்லிட்டு போறாரு கீழே இறங்கிட்டு.
ம் திரும்ப போதும், கட் பண்ணிட்டு கே கீழே வந்து இந்த இடம் தான் எட்நூறு ஆண்டுகளா தவம் பண்ணி திருப்பதியில போய் ஜீவசமாதி அடைஞ்ச கொங்கண்ண சித்தருடைய தவ குகை. அப்படியே அந்த டார்ச் லைட்டை கொஞ்சம் வாங்க. இங்க லைட்டோ கரண்ட்டோ எதுவுமே கிடையாது, இருட்டாக தான் இருக்குது. நம்ம டார்ச் அடிச்சுக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இவர் தான் கொங்கண்ண சித்தர். இவர் தான் கொங்கண்ண சித்தர். அவர் தவம் பண்ண இடம். இங்கே டெய்லி வந்து விளக்கு போடுறாங்க, திருநீர் இருக்கு, காணிக்க போடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே, குகைக்கு பக்கத்துலேயே ஒரு சிவலிங்கம் வச்சுருக்காங்க. சிவலிங்கம் வச்சுருக்காங்க, நந்தி வச்சுருக்காங்க. அவர் கொங்கண சித்தர் இங்கே தவம் பண்ணும்போது இந்த இடத்துல சிவனை கட்டித்தான் வழிபட்டிருக்காரு. சிவன் சிலையை பிரதிஷ்டம் பண்ணி வழிபட்டிருக்காரு. அதனால இந்த இடம் தான். இதுல இதுல ஒரு தடம் போகுது. இந்த குகை வழியா போனோம்னா அது வேற ஒரு இடத்துக்கு போகும்னு சொல்றாங்க. அந்த இடம் அடைக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. அதனால வந்து இது வழியா போறது சரியில்லைன்னு சொன்னாங்க, வேண்டான்னு சொன்னாங்க. அதனால நம்ம இந்த வழியா போகல. ஸோ இந்த கொங்கண சித்தர் இருந்த இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இந்த இடத்துக்கு வந்து நம்மளும் ஒரு நிமிஷம் தவம் பண்ணிடுவோம். இந்த இடத்துக்கு வந்தோடனே அமைதியா இருக்கு இடம். சூடை ஏற்றி சாமி கும்பிட்டு கிளம்புவோம். வணக்கம். இப்போ ஒரு வழியா பார்த்தீங்கன்னா கொங்கண சித்தர் கோயிலுடைய அந்த கோயில், அந்த குகை எல்லாத்தையும் பார்த்து முடிச்சு நம்ம கீழே வந்துட்டோம். ஒரு பயனுள்ள வீடியோவா இது ஆனதுக்கு தென்பட்டுச்சு. இதை எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. அப்போ தான் தொடர்ச்சியாக உங்களுக்கு இந்த வீடியோ வரும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.